ஒருத்தர் மௌத்தாகிட்டார்டா, பள்ளியில ஹஸ்ரத் அறிவிக்கிறாரு, இவர் கடன் விஷயத்தை புள்ளைகளோட பேசிக்க வேண்டாம், புள்ளைகள் தண்ட பொக்கத்திலிருந்து கொடுக்கிறோண்டிக்கு அது சதக்கா. அதுக்கு முன்னால பாருங்க, இந்த மையத்தானவர்த சொத்து, அதுல முதலாவது தஜ்ஹீசுல் மைத், அந்த ஜனாசாத செலவு அதுல தான் போகும். ரெண்டாவது அவருடைய கடன்கள் அடக்கப்படணும். அவர சொத்திலிருந்து எவ்வளவு கடன் இருக்குதோ அதெல்லாம் அந்த சொத்திலிருந்து தான் போகும். மூணாவது அவர் எதை வசியம் செஞ்சாரோ அது நிறைவேற்றப்படணும். மூணில் ஒன்று. இந்த மூணையும் கழிச்சு பேலன்ஸ் ஆகிறது தான் வராசம், சொத்துரிமைக்கு போகும். ஆனா இதை மூணையும் செய்யறல்ல, இதை வேறொரு வழியில கவர் பண்ணிட்டு இங்கிட்டால அடிக்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரும் அப்படி நிலைமை வந்துச்சுன்னா முதலாவது இந்த சைட பார்ப்போம். ஜனாசாத சொத்து அதை எடுத்து அவங்களோட கடனை நிறைவேற்றும். இதை மார்க்கம் சொல்லி தருகிறது. அதே மாதிரி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஜனாசாக்கு போனா, அந்த ஜனாசால அதே நிலைமை, கடனோட வஃபாத்தாகி இருக்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும், சின்னத்திலிருந்து நபியிட்ட வளர்ந்தவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு. நபியுடைய அவருடைய ஒவ்வொரு ஹரக்காத்துகளை நபி அவருக்கு தெரியும். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் தொழுவிக்கோ, அதுல பொறுப்பு நான் எடுத்துட்டு பொறுப்பெடுக்கிறோம் அப்படிங்குது. ஒரு நபி அவங்க சொன்னாங்க, இந்த மனிதரை நீங்க நரகத்திலிருந்து பாதுகாத்தது போல அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக என்று அவருக்கு துஆ செஞ்சாங்க. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடனுடைய விஷயத்துல நாங்க அல்லாஹ் பயப்படுவோம். ஹதீஸ் சொல்லிக்குது, சிலவங்க கடன் எடுப்பாங்க, கொடுக்க வழி இல்ல. நப்சுல் முஃமினி முஅல்லகத்துன் பிதைனிஹி ஹத்தா யுக்தா அன். ஒரு மனிதனுடைய ஆத்மா அது கோர்க்கப்பட்டிருக்கும், இணைக்கப்பட்டிருக்கும் அவனோட கடனோட தான். அது நிறைவேற்றப்படும் வரைக்கும் அந்த ரூஹுக்கு விமோசனம் கிடைக்காது. சிலர்கள் கடன் எடுக்கிற கொடுக்க கூடாது, சல்லிக்குது கொடுக்கல, லேட்டாகி கொடுப்போம், வார மாசம் கொடுப்போம், அதுக்கடுத்த மாசம் கொடுப்போம். இப்படி யாரு நியத்தி வச்சிருக்கிறானோ ஈக்கிற சொத்து அல்ல அளிப்பான். மன் அகத அம்வால அன்னாசி யுரீது அதாஹா அத்தல்லாஹு அன் வமன் அகத யுரீது இஸ்லாஃபஹா அத்லஃபஹ அல்லாஹு அன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யாரு ஒரு கடன் எடுக்கிறாரு கொடுக்கணும், டைமும் கொடுத்துடணும், எப்படி சரி கொடுத்துருவோம், என் தேவைக்கு தந்தாரு என்ற அந்த நீயத்தோடு எடுத்துட்டாருன்னா அல்லாஹ் அதை எப்படியோ நிறைவேற்றுவான். யார் எடுக்கிறாரு கொடுக்க கூடாது, இப்ப லேட் ஆக்குவோம், தாமதப்படுத்துவோம், இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு கொடுப்போம், இப்ப தேவைப்படாது, ஆனா கையில தள்ளிக்குது. இதே நிலையில கொடுக்காம வச்சு கொண்டிருந்தீங்களா ஈக்கிற சொத்தல்ல அனுப்பான், ஒன்று நோயை தருவான், டாக்டருக்கு பே பண்ணி கொண்டே இருப்பீங்க.
வீட்டுல சோதனை வந்து கொண்டிருக்கும், வாகனத்துல பிரச்சனை வந்து கொண்டிருக்கும், வீட்டுக்குள்ளால பிரச்சனை இருக்கும். அதை எல்லாம் உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய பொக்கெட் மணி போயிட்டு கொண்டுதான் இருக்கும். ஏன் நீங்க எடுத்த கடனை கொடுக்கல? அந்த சாஹிப் அவருக்கு முதலும் அநியாயம் செய்யப்பட்டுட்டாரு, நீங்க அநியாயம் செஞ்சிட்டீங்க, தவணை போட்டு அந்த டேட்டுக்கு கொடுக்கல, பதுஆவை பயந்து கொள்ளுங்க. இத்தகை தாவத்தல் மதுலும், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பதுவா பயந்து கொள்ளுங்கோ. அல்லாஹ்க்கும் அவருக்கும் எந்த அங்க ஒரு ஹிஜாப் இல்ல, ஜக்க அல்லாஹ் கபூல் பண்றான். நிறைய சோதனையை சந்திக்க வேண்டி வரும். அதனால கடனை குறைப்போம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, முவத்தா மாலிக்ல பதிவு செஞ்சுக்கிற, இய்யாக்கும் வத்தை ஃபைன் அவ்வலஹு ஹம்முன் வஆகிரஹு ஹர்புன். உங்களோட கடன் எடுக்கிற டைம் ஆரம்பத்துல கவலையைக்கு, முடிகிற கட்டத்துல சண்டையில முடியும், பிரச்சனையில முடியும். நான தம்பி விளங்காது சண்டை. ஏன் கடன்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கட்ட ஒருத்தர் வாரார், இவ்வளவு கடன் இருக்குது, எனக்கு முக்காத்தபா எழுதக்கூடிய வசதி இல்ல, சல்லிய கொடுக்கக்கூடிய வசதி இல்ல, இவ்வளவு கடன் இருக்குது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவருக்கு ஒரு துவா ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. இவ்வளவு கடன் இருக்குதா உங்களுக்கு, எவ்வளவு மலையளவு கடன் இருந்தாலும், திர்மிதியில வரக்கூடிய ரிவாயத் சொன்னார்கள், லவ்கான அலைக மிஸ்லு ஜபர் சீர், சீர் மலை, அந்த மலை அளவு உங்களுக்கு கடன் இருந்தாலும் தைனன் அத்தாஹுல்லாஹு அன், அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவான் உங்களுக்கு, இந்த துஆவை ஓதுங்க என்று சொல்லி இந்த துஆவை ஓதி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருங்கோண்டா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கடன் நீங்கிறதுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய ஒரு துஆ பாடமாக்கணும். தேவைக்கு கடன், எல்லாத்துக்கும் கடன் அல்ல. வாழ்க்கை பூர்த்தியாக கடன் அல்ல. சந்தோஷம் கடன் இல்லாம வாழேலு.